வணக்கம். வாங்க, இன்றைக்கி நம்ம வீட்டு VSK சமையலில் ஜவ்வரிசி உருண்டை செய்ய போகிறோம். இது வந்து வாய் புண் வயிற்று புண்ணுக்கு இது குணமாகவும் இது வந்து கூலிங்காக இருக்கும். இதுக்கு ஒரு தேங்காய் பால் வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அதுதான் நம்ம செய்ய போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. இப்போ வாங்க, இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இதுக்கு நான் ஒரு கப்பு ஜவ்வரிசி, மாவு ஜவ்வரிசி தான் எடுத்திருக்கேன். இதை சும்மா அப்படியே ஒரு டைம் அப்படியே கழுவிட்டு எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ இதை நல்லா கழுவி எடுத்துகிட்டு தண்ணியை வடித்து எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ எடுத்த கப்லேயே அதே கப்பில் ஒரு கப்பு தண்ணி, இது வந்து சுடு தண்ணி தான் நான் சேர்க்குறேன். இதை இப்போ இதில் சேர்த்துருவோம். நிறையா சேர்க்கக்கூடாது. நம்ம எடுத்த கப்புலேயே அந்த ஒரு கப்புக்கு ஒரு கப்பு தண்ணி வெந்நீர். இதை அப்படியே விட்டுடுவோம். இது அப்படியே ஒரு அரை மணி நேரம் அப்படியே மூடி போட்டுருங்க. இப்போ இது நல்லா ஊறிடுச்சு பாருங்கள். இது நான் வந்து 2 டைமாக இதை வந்து கலரி கொடுத்துருக்கேன். அரை மணி நேரம் ஃபஸ்ட்டு ஊற வச்சுட்டேன். அதுக்கப்புறம் திறந்து அதுக்கப்புறம் அப்படியே அடியோடு ஒரு பெரட்டை பெரட்டி அதுக்கப்புறம் ஒரு அரை மணி நேரம் அப்படியே அமுக்கி கொடுத்து வச்சுட்டேன். இது நான் காட்டில் உங்கள்கிட்ட 2 டைம் நம்ம செய்யணும், அதை கலரி கொடுக்கணும். அப்போ தான் நல்லா எல்லா பக்கமும் ஊறி வரும். இது இப்போ இந்த அளவுக்கு நல்லா ஊறிட்டு இது வந்து நான் வந்து 1 மணி நேரம் ஆயிடுச்சு நான் ஊற வச்சு. பாருங்கள், இப்போ அது நல்லா ஊறி ஜவ்வரிசி நல்லா இருக்கு பாருங்கள். நல்லா மாவு போல் மசியுது. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ இதுக்கு நம்ம உள்ளே வைக்க ஸ்டப்பிங்க்கு வந்து சர்க்கரை, அதாவது வெல்லம், பொடிச்ச வெல்லம் நான் எடுத்திருக்கேன். நீங்கள் நாட்டு சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம். பொடிச்ச வெல்லம் ஒரு 3/4 கப்பு எடுத்திருக்கேன். இதில் சேர்த்துருவோம். இதில் கொஞ்சமாக லைட்டாக தண்ணி தெளித்து விட்டுப்போம். நிறையா வேண்டியில் கொஞ்சமாக தெளித்து விட்டால் போதும். இப்போ வெல்லம் நல்லா கரைஞ்சிடுச்சு. இதில் அதே 3/4 கப்பு நான் தேங்காய் துருவல் எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துருவோம். கொஞ்சமாக ஏலக்காய் பொடி. நீங்கள் இதில் வந்து நட்ஸு கூட சேர்த்துக்கலாம். பாதாம், முந்திரி இதெல்லாம் கட் பண்ணி அதை கூட இதில் நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் அதை சேர்க்கலை, நான் இதை மட்டும்தான் சேர்த்து செய்கிறேன். இல்லைனாலும் உடச்சக்கடலை அதை கூட நம்ம வறுத்துட்டு அதை அப்படியே ஒரு லைட்டாக ஒரு வறுத்துட்டு அதை 1 2 உடச்சி அதையும் சேர்க்கலாம். நம்ம உள்ளே வைக்கிறதுக்கு நல்லாயிருக்கும் சாப்பிடாது. இது நல்லா தேங்காய் அந்த வெல்லத்தோடு நல்லா வதங்கி சொலண்டு சுருண்டு வரும். அது வரைக்கும் கலரி கொடுத்துக்குங்க.
நான் ஒரு கப்புங்கிறதுனால கொஞ்சமாக தான் எடுத்திருக்கேன். நீங்கள் நிறையா செய்கிற மாதிரி இருந்தால் அதுக்கு தகுந்த வெல்லம், தேங்காய் எல்லாம் சேர்த்துக்குங்க. இப்போ கொழுக்கட்டை செய்யறதுக்கு நம்ம இதை ஒரு பாத்திரத்தில் தண்ணியை ஹீட் பண்ணிவிடுவோம். அந்த ஜவ்வரிசியை நல்லா இந்த மாதிரி கலந்து கொடுத்துக்குங்க. இது சின்ன சின்னதாக ஒரு ஒரு உருண்டை. இதில் வந்து நான் கொஞ்சம் கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்து தான் நான் ஊற வச்சேன். கொஞ்சமாக நம்ம தண்ணி ஊற்றுறதுக்கு முன்னாடியே கொஞ்சம் சால்ட்டு சேர்த்துக்குங்க. இதில் நான் இந்த சைஸுக்கு உருண்டை பிடிச்சிருக்கேன். தண்ணியை தொட்டுக்குங்க கையில், அப்போ தான் நமக்கு ஒட்டாமல் வரும். இதை வந்து நல்லா இதை மாதிரி தட்டிக்கிங்க. அப்படியே இப்போ தட்டிட்டு இதில் நம்ம வந்து எடுத்து வச்ச பூர்ணத்தை இதில் வச்சிட வேண்டியதான். இந்த பூர்ணத்தை நீங்கள் அப்படியே உருண்டையாகவே அப்படியே உருட்டி வச்சுக்கிங்க. நான் அப்படியே ஸ்பூனால் தான் எடுத்து வைக்கிறேன். அப்படியே ஒரு ஒரு உருண்டையாக வச்சு பூர்ணம் வெளில தெரியாத அளவுக்கு அப்படியே மூடி விட்டுருங்க. அவ்வளோதான். அப்படி இதை மாதிரி கேப்பு தெரிஞ்சதுன்னா கொஞ்சமாக அதை மாதிரி தனியாக எடுத்து நம்ம இதில் அப்படியே வச்சு செட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், ஈஸியாக போயிடும் இது. ஆனால் தெரியக்கூடாது பூர்ணம் வெளியில். அவ்வளோதான். அப்படியே இந்த அளவுக்கு எடுத்து வச்சுக்கிங்க. இதை வந்து நம்ம இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வைக்க வேண்டியதான். அவ்வளோதான். ஒரு துணியை நனைச்சி இதில் இட்லி கொத்தில் போட்டு இதை மாதிரி ஒரு ஒரு உருண்டையாக நம்ம அதில் வச்சிடலாம். நான் வந்து இப்போ இதில் தான் வச்சுருக்கேன். ஒரு இதுக்கு இந்த ட்ரே மாதிரி இருக்கு நான் வேக வைக்கிறது, அதில் தான் வச்சு வேக வைக்க போகிறேன். இப்போ இதெல்லாம் செஞ்சிட்டோம். இது நல்லா தண்ணி கொதிக்குது. கொதிக்கிற தண்ணியில் இதை மாதிரி வேக வச்சு எடுத்துட வேண்டியதான். இது வந்து ஒரு 10 to 12 நிமிஷம் வெந்தால் போதும். அப்படியே வேகட்டும். இப்போ இதுக்கு வந்து ஒரு பால் செய்ய போகிறோம். அதுக்கு நான் தேங்காய் துருவல் நல்லா ஒரு 3/4 கப்பு தேங்காய் துருவி எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் நிறையா பால் வேணால் நிறையா கொஞ்சம் தேங்காய் சேர்த்துக்குங்க. ஒரு ஸ்பூன் பச்சரிசி, அரை ஸ்பூன் பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். இதை வந்து எடுத்து இதை ஊற வச்சு ஒரு ஒரு மணி நேரம் ஊற வச்சுக்கிங்க. இல்லை ஒரு அரை மணி நேரம் கூட போதும். இது நமக்கு ஊறினா போதும். இதை அதில் சேர்த்துருவோம். ஒரே ஒரு ஏலக்காய். தண்ணி சேர்த்து இதை நல்லா கொஞ்சம் பால் வர்ற அளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடும். இப்போ நான் அது வந்து தேங்காய் பால் வந்து ஃபஸ்ட்டு ஒரு பால் எடுத்துட்டு ரெண்டாவது பாலும் நான் எடுத்துட்டேன். இதை நல்லா அப்படியே வடித்து விட்டுக்குங்க. 2 பால் எடுத்துக்கோங்க. மூணாவது அதெல்லாம் தேவையில்லை, அப்புறம் ரொம்ப தண்ணியாக போயிடும் பால்.
இப்போ இந்த அளவுக்கு முதல் பால் ரெண்டாம் பால் எடுத்தாச்சு. இதில் வந்து நான் இப்போ பொடிச்ச வெல்லம் தான் சேர்க்குறேன், டைரெக்டாக சேர்க்குறேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வந்து கொஞ்சம் அப்படியே தண்ணி விட்டு கரைச்சி விட்டு அதில் கூட நீங்கள் வடிகட்டி சேர்த்துக்கலாம். இது வந்து தூசு மண் இல்லாத வெல்லம், அதனால் நான் அப்படியே டைரெக்டாக சேர்க்குறேன். சேர்த்து இதை அப்படியே கலந்து விட்டுடுவோம். இந்த பாசிப்பருப்பு அரிசி இது ஒரு ஒரு ஸ்பூனு அரை ஸ்பூனு அதுவும் சேர்க்கும்போது அதோட பால் டேஸ்ட்டு வந்து நல்லாயிருக்கும். அதில் இது அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு 12 நிமிஷம் ஆயிடுச்சு. பாருங்கள் எப்படி நல்லா வெந்துடுச்சு. நல்லா வெந்து ஷைனிங்காக இருக்குது பாருங்கள். இது வந்து உடனே நம்ம எடுக்க முடியாது, ஆற விட்டு தான் எடுக்கணும். இது உடனே எடுத்தால் கொல கொலன்னு அது உடஞ்சி போயிடும். இதை ஆற விட்டு எடுத்துருவோம். இப்போ நம்ம வந்து பாலை வந்து அடுப்பில் வச்சிட்டோம். இது வந்து நல்லா கொதிக்க விடக்கூடாது, தீயை கூட்டி வைக்கக்கூடாது. ரொம்ப கொதிச்சதுன்னா அப்படியே திரிஞ்சா மாதிரி போயிடும். இந்த பாலை அப்படியே நல்லா கலந்து விட்டு மீடியமான தீயில் இல்லைன்னா சிம்மில் வச்சுக்கிங்க. வச்சு இதை அப்படியே ஒரு நுர தட்டும் போது நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். இதை இப்போ இது நல்லா அப்படியே மேலே எப்படி நல்லா பொங்கி அப்படியே நுரைச்சா மாதிரி இருக்குது பாருங்கள். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். இப்போ நம்ம எடுத்தாச்சு. எடுக்கும்போது கொஞ்சம் கையில் தண்ணி தொட்டுக்குங்க. இப்போ இதில் நம்ம வந்து இந்த தேங்காய் பாலை இதில் சேர்த்துக்க போகிறோம். இந்த நீங்கள் வந்து தேங்காய் பால் வந்து நம்ம அரிசி இந்த பாசிப்பருப்பு போட்டுக்கிறனால ரொம்பலாம் சூடு பண்ணக்கூடாது. லைட்டாக அப்படியே லைட்டாக ஒரு சூடு பண்ணாதான், இல்லைன்னா அடியில் அந்த மாவு வந்து அப்படியே பிடிச்சிரும். அப்படி பிடிச்சிருச்சுன்னா நீங்கள் திரும்பி ஒரு ஒரு கிண்டை கிண்டி விட்டுட்டு ஜல்லி வச்சு வடிகட்டிக்கிங்க பாலை. அதுக்கு தான் லைட்டாக சூடு ஏறினா போதும், ரொம்பலாம் சுட வைக்கக்கூடாது இதை. அப்படியே இதில் கொஞ்ச நேரம் அப்படியே இதை ஊற விட்டு சாப்பிட வேண்டியதான். இப்போ இது நல்லா பால் வந்து இதில் நல்லா ஊறினதுக்கு பிறகு அப்படியே இந்த பாலை இது மேலே விட்டுக்குங்க. இந்த மாதிரி அப்படியே கட் பண்ணி அந்த பூர்ணத்தோடு அந்த தேங்காய் பாலோடு சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். எப்படி இருக்குது பாருங்கள். இது போல் நீங்களும் ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். VSK சமையலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற சப்ஸ்கிரைப் பெல்லையும் அடித்து விட்டு போங்க. ரசித்து சமைங்க, ருசித்து சாப்பிடுங்க. Thank you.